Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். பொதுவாக சுக்கிர பகவான் கலைத்துறைக்கு சொந்தக்காரர், அழகியல் தன்மைக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர், களத்திர காரகன், அனைத்து விதமான சுக போகங்களுக்கு சொந்தக்காரர் தான் அந்த சுக்கிர பகவான். ஜவுளித்துறைக்கு, ஜவுளி டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட துறைக்கு சொந்தக்காரர். ஸோ அப்பேற்பட்ட சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்று ரிஷபத்திலிருந்து மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அப்போ எதுவரைக்கு இருக்க போகிறார் அப்படின்னா மிதுனமனையில் ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வரை. ஸோ இந்த இருபத்தி ஆறு நாட்கள் சுக்கிர பகவான் மிதுன மனையில் குருவோடு சேர்ந்து இணைவு பெற்று இருக்க போகிறார். அப்போ குரு சுக்கிரன் இணைவு நடக்கிறது. அப்போ இந்த குரு சுக்கிரன் இணைவாலே என்ன பலன் நமக்கு கிடைக்க போகிறது? அதுல சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மிருகசீரிச நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று எட்டு, அதாவது ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பதினொன்றாம் தேதி வரை திருவாதிரை நட்சத்திரம், அதாவது ராகுனுடைய நட்சத்திர காலில் பிரயாணம் பண்றார். பனிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இருபது ரெண்டு இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பார்த்தீங்கன்னா குருவினுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார். ஸோ இந்த காலகட்டத்தில் இந்த சுக்கிர பெயர்ச்சியால என்ன பலன் நமக்கு கிடைக்கப் போகிறது, என்ன மாற்றங்கள் கிடைக்கப் போகிறது, எந்த தெய்வத்தை வழிபட்டால் நமக்கு சிறப்பு என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மேசராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சியால் என்ன பலன்? ரிஷபத்திலிருந்து மிதுன மனைக்கு சுக்கிரன் இடம்பெயர்கிறார். அங்கே குரு பகவான் அமர்ந்திருக்கார். அப்போ சுக்கிரனும் குருவும் இணைந்திருக்க போறாங்க. எது எப்ப இருந்து அப்படின்னா ஜூலை மாதம் இருபத்தி ஆறிலிருந்து ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வரை இந்த இருபத்தி ஆறு நாட்கள் குரு சுக்கிரன் இணைவு. ஸோ இந்த குரு சுக்கிரன் இணைவதால் மேசராசி என்பவர்களுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது, சுக்கிரன் என்பது இந்த மேசராசி என்பவர்களுக்கு யார் அப்படின்னா இரண்டுக்குரியவன், தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தின் அதிபதி, திருமணஸ்தானத்தின் அதிபதி தான் சுக்கிர பகவான்.
அதே சமயம் குருங்கிறது யாருன்னா உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடியவனும் அவனே, விரயத்தை தரக்கூடியவனும் அவனே. அப்போ அந்த இரண்டு கிரகங்கள் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த முயற்சி ஸ்தானத்தில் இணைந்திருக்கும் போது இந்த மேசராசி என்பவர்களுக்கு அபரிவிதமான தனவரவு கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது. பொருளாதார மேன்மையை தரும். ஏன் ஸ்ட்ராங்கா சொல்ற அப்படின்னா, இரண்டாம் அதிபதி தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் தனக்காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குருவோடு சேர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சியால, உங்களுடைய செயல்பாடுகளால நிச்சயமாக பொருளாதாரத்தை உயர்த்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தனம் பெருகும். நீங்கள் செய்யக்கூடிய வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், நீங்கள் எதை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அதன் மூலமாக பணம் உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுடைய பாக்கெட்டை நிரப்பும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த தனஸ்தானத்தின் அதிபதியும் பாக்கியஸ்தானத்தின் அதிபதியும் ஒன்று கூடுறாங்க. அப்போ ஒரு நல்லதல்லவா? அப்போ குருவருள் திருவருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. பெரிய மனிதர்களின் தொடர்புகள் உங்களுக்கு ஏற்படுத்தும். மூணாம் இடம் என்பது தொடர்புகள். நல்ல நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்க பெறுவார்கள். அப்போ கம்யூனிகேஷன் மூலமாக நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மேசத்துக்கு அமையும். அதுவும் புதனுடைய வீட்டில் குருவும் சுக்கிரனும் இணைகிறது. அப்போ நல்ல புத்திசாலித்தனத்தால, உங்களுடைய அறிவார்ந்த நுட்பத்தால பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் என்பது இருக்கு. எந்த இடத்தில் எதை பேசணுமோ அதை கச்சிதமாக பேசி காரியத்தில் சாதிக்கக்கூடிய ஆற்றல் வல்லமை இந்த காலகட்டம் உண்டு. ஏன்னா மூன்றாம் இடம் என்பது வியாபாரம். வியாபார நுணுக்கங்கள் அளவுக்கு அற்புதமாக, அதாவது ஒரு வியாபாரத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நல்ல பிளான் போடுவாங்க. இந்த காலகட்டம் இப்படி தான் செயல்படுத்தணும், இப்படித்தான் பண்ணணும், இப்படி பண்ண நமக்கு சூப்பர் அப்படிங்கிற தன்மையை கொடுத்து உங்களுக்கு உற்சாகத்தை தரும். குரு அப்படிங்கிறது கடவுளினுடைய அனுகிரகங்கள், பெரிய மனிதர்களின் தொடர்புகள், ஒரு கௌரவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மேசத்துக்கு நிச்சயமாக அமையும். ஏன்னா அற்புதமான இரண்டு கிரகங்கள், தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய, திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மேசத்துக்கு அமையும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும். இதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஒரு சிலர் சொந்த தொழிலை செய்யலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். அதுவும் கூட்டு தொழில் மூலமாக கூட்டாளிகளுடன் சேர்ந்து ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிற அமைப்பை உருவாக்கும்.
கணவன் மனைவி செட்டில் ஆகலை அப்படின்னா செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு, வேலை மாற்றம், வேலை சார்ந்த விஷயத்தில் டிராவல் பண்ணக்கூடிய அமைப்பு. ஏன்னா மூன்றாம் இடம் ஒன்பதாம் இடத்தை பார்க்குது. அப்போ சிறு தூரங்கள், தூரதேச பிரயாணங்களுக்கு செல்லக்கூடிய அமைப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும். சுகபோகங்களை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரனுடன் பெரும் பணக்காரன் இணையும் போது வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகத்தையும் தரும் இந்த காலகட்டம். அப்போ பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு சிறப்பு, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. பட் அகம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். அதாவது கணவன் மனைவி சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட போகணும். ஏன்னா அசுரகுருத்துக்கு தலைவன் அந்த சுக்கிராச்சாரியார், தேவகுருக்கு தலைவன் குரு. அப்போ அந்த இரண்டும் எதிரெதிர் தன்மை இருக்கின்ற காரணத்தால ஸோ அந்த உறவுகள் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். கணவன் மனைவி சார்ந்த விஷயத்துல கொஞ்சம், அதாவது விட்டு கொடுக்கணும்னா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஈகோ கிளாஸ் இல்லாம கருத்து வேற்றுமை வராமல் இந்த காலகட்டம் நிச்சயமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த குரு சுக்கிரன் இணைந்தாலே பார்த்தீங்கன்னா, குரு சுக்கிரன் சேர்ந்தாலே சுகர் வரும். அப்போ ஏற்கனவே யாருக்காவது இந்த மேசராசி என்பவர்கள் சுகர் இருக்குதுன்னா இந்த காலகட்டம் கண்டிப்பாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்து கொள்ள வேண்டும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மேசராசி என்பர்கள் யாருக்காவது சுகர் இருக்கிறது அப்படின்னா, ஏன்னா இந்த காலகட்டம் கொழுப்பு கூடும். அதாவது குருங்கிறது கொழுப்பு, சூ அதாவது சுக்கிரனுங்கிறது சுகர். அப்போது நிச்சயமாக பிரச்சனையை கொடுக்குங்கிறது தான் அமைப்பு. அப்போ ஹெல்த்தும் சரியான உடற்பயிற்சியும் அமைத்து கொள்வது சால சிறந்தது இந்த மேசராசி அன்பர்கள். இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஜூலையிலிருந்து முப்பத்தி ஒன்று ஜூலை வரை பார்த்தீங்கன்னா தன்னுடைய மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார், அதாவது செவ்வாய். ஸோ அப்போது வந்து என்ன ஆகும்னா உங்களுக்கு உங்களுக்கு தேவையான, உங்கள் வீட்டுக்கு தேவையான, உங்களுக்கு தேவையான ஆடம்பரமான விஷயங்களுக்கு ஈடுபடுத்தி செல்லக்கூடிய அமைப்பு, அதாவது உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய தன்மை அந்த காலகட்டம் உண்டு. மதிப்பு, மரியாதை, கௌரவம், இந்த மாதிரி பெரிய மனிதர்களின் தொடர்புகள், பெரிய இடத்தினுடைய டச்சு, உங்கள் தொழிலுக்கு ரீதியாக அல்லது நீங்கள் வேலை செய்கிறீங்கன்னா உங்கள் உங்கள் பாஸோட ஒரு ரிலேஷன், இதெல்லாமே அந்த காலகட்டம் சிறப்பு பெறும்.
ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அதாவது ஆகஸ்ட் ஒன்றிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி வரை ராகுவோட நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார். சுக்கிரன் ராகு. அப்போ கலைத்துறையில் உங்களுக்கு ஒரு உயர்வு கிடைக்கும். கலைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களை எதிர்பார்க்கலாம். பிரம்மாண்டமான தன்மை, இசை சம்பந்தம். ஏன்னா மூன்றாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலே எழுத்து, இசை, கட்டுரை, காவியம், ஸோ இந்த மாதிரியான விஷயத்தில் நிலைநிறுத்துவது, தன்னை நிலைநிறுத்துவது, தனக்கு தேவையான ஒப்பந்தங்களை எடுத்துக்கொள்வது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் சிறப்பு பெறும். அப்போ ராகு அப்படின்னாலே ஒரு பாம்பு கிரகம். அப்போ கலத்திரம் சம்பந்தப்பட்ட பெண்களாக இருந்தால் ஆண்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், ஆண்களாக இருந்தால் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனத்தோடு செயல்படணும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மேசராசி அன்பர்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா பனிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து, அதாவது ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வரை சுக்கிர பகவான் குருவோட நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார். அப்போ பாக்கியத்தை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. தன பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, திருமணம் சார்ந்த பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, குழந்தை சார்ந்த விஷயத்தில் சில நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய அமைப்புகள், ஏற்கனவே அந்த உயர்கல்வி சார்ந்த விஷயத்துல சில பிரச்சனைகள் இருந்தவர்களுக்கெல்லாம் அது சரியாகக்கூடிய அமைப்பு, தகப்பன் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, தகப்பனால அனுகூலம் ஆதாயம் பெறக்கூடிய அமைப்புகள், இதெல்லாமே உங்களுக்கு சூப்பரா இருக்க போகுது. ஸோ குரு சுக்கிரன் இணைவுள்ள இந்த காலகட்டத்தில் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வளர்ச்சியடையும், வேலையில ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள், உங்களுக்கு பிடித்த சில நன்மைகள் நடக்கக்கூடிய காலகட்டம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சொந்த தொழிலை அமைக்கக்கூடிய யோகங்கள், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபம், ஒரு ஜாக்பாட் அடிக்கிறது, நினைக்க அதாவது நினைக்காமல் திடீர்னு பொருளாதாரம் உயர்வு பெறுவது, வளர்ச்சியை காண்பிப்பது, ஸோ இதெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை பெறும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு குரு சுக்கிரன் இணைகிறதுனால ஒரு தடவை ஸ்ரீரங்கத்துக்கு சென்று வந்தாலே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறும். அதே சமயத்தில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு எடுத்துக்கொள்வதும், தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் பட்டு உடுத்தி சாத்தி, அதாவது தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் பட்டு வஸ்திரத்தை கொடுத்து ஒரு பூஜை நீங்கள் செஞ்சாலே உண்மையாகவே குரு சுக்கிரன் அமோகமான தனவருவை தரும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக ஒரு பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும். உங்க ஜாதகத்தில் சுக்கிரன் எந்த நிலையில் இருக்கார்? ஆட்சி பலத்தோட, மூலத்திரிகோண பலத்தோட, உச்ச பலத்தோட வலிமையா இருக்காரா, அல்லது நீச்சமாக இருக்காரா, அல்லது வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்கா, இல்லை திக்பலத்துடன் இருக்காரா, அல்லது யாருடன் சேர்ந்து இருக்கார், சுப கிரகங்களுடைய பார்வை இருக்கா, அல்லது பாவ கிரகங்களினுடைய இணைப்பில் இருக்கா, இதை பொறுத்து உங்களுடைய பலன் நிச்சயமாக வேறுபடும். அதே சமயத்தில் உங்களுக்கு சுக்கிர திசை சுக்கிர புத்தி நடக்குமேயானால் அதனுடைய இம்பேக்ட்ங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.